பிரபலங்களிடம் கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. அவர்களுடைய பாலியல் எதிர்பார்ப்புகள் அதிகமாக உள்ளது என AR Rahman மற்றும் அவருடைய மனைவி சாய்ரா பானுவின் வழக்கறிஞர் வந்தனா ஷா சில நாட்களுக்கு முன் பேசியுள்ள வீடியோ தற்போது வைரலாகி பரபரப்பை கூட்டியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விவாகரத்துக்கு பெயர் போன பிரபல வழக்கறிஞர் தான் மும்பையைச் சேர்ந்த வந்தனா ஷா. இவர் திடீரென கோலிவுட்டில் யாரும் எதிர்பார்த்திராத ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதுதான் இசையமைப்பாளர் AR Rahman மற்றும் அவருடைய மனைவி சாய்ரா பானுவின் பிரிவை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. வந்தனா ஷாவின் அறிக்கையில், திருமணமாகி பல வருடங்கள் கழிந்த பின் சாய்ராவும் அவரது கணவர் AR ரஹ்மானும் ஒருவரை ஒருவர் பிரிந்து செல்லும் கடினமான முடிவை எடுத்துள்ளனர். அவர்களின் உறவில் அழுத்தம் நிறைந்திருப்பதை இந்த முடிவு காட்டுகிறது. ஒருவரையொருவர் ஆழமாக நேசித்த போதிலும் அந்த உறவில் ஏற்பட்ட பதட்டங்களும் சிரமங்களும் அவர்களுக்கிடையே ஒரு தீர்க்க முடியாத இடைவெளியை உருவாக்கிவிட்டது. இனி அந்த இடைவெளியை குறைக்க முடியாது என்ற காரணத்தால் சாய்ரா மற்றும் AR Rahman வேதனையான இந்த முடிவை எடுத்துள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் AR ரஹ்மானின் இந்த விவாகரத்து செய்தியை அறிவிப்பதற்கு சில நாட்களுக்கு முன் செலிபிரிட்டிகளின் வாழ்வில் ஏற்படும் பிரிவு குறித்து வழக்கறிஞர் வந்தனா ஷா பேசிய வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது. தீபக் ஃபரிக்கின் யூடியூப் சேனல் பாட்காஸ்டில் பேசிய வந்தனா, செலிபிரிட்டிகளின் வாழ்க்கை மிகவும் வித்தியாசமானது. பல நேரங்களில் அவர்களின் திருமண முறிவுக்கு துரோகம் மட்டுமே காரணமாக இருப்பதில்லை. உண்மையான காரணம் சலிப்பு. வாழ்க்கை BORE அடித்து விடுகிறது. திருமண வாழ்வில் இருப்பவர்கள் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டதாக உணர்கிறார்கள். இது பாலிவுட் மற்றும் பெரும் கோடீஸ்வர குடும்பங்களில் நடைபெறுவதை மிகவும் சாதாரணமாக பார்க்க முடிகிறது. ஆனால் இதை வேறு திருமணங்களில் என்னால் பார்க்க முடியவில்லை. மேலும் இரண்டாவது முக்கியமான விஷயம், அவர்கள் அனைவரும் மிகவும் வித்தியாசமான பாலியல் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். சாதாரண திருமண வாழ்வில் இருப்பவர்களை விட இவர்கள் வாழ்வில் பாலியல் சார்ந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் மூன்றாவதாக பாலியல் தொடர்புகள் அதிகமாக இருக்கிறது. ஒருவருடன் ஒரு நாள் இரவு மட்டும் செலவிடும் கலாச்சாரம் ஓங்கியிருக்கிறது. இது அனைத்தையும் அவர்கள் ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. நான் பாலிவுட்டின் ஒரு அங்கமாக அதில் பணியாற்றவில்லை. ஆனால் என்னிடம் வந்த வழக்குகளில் இருந்து என்னால் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முடிகிறது. சமீபத்திய ஆண்டுகளில் பிரபலங்கள் இடையேயான விவாகரத்து அதிகரித்து வரும் நிலையில் மலைக்கா அரோரா, அர்பாஸ் கான், சோஹல் கான், சீமா சச்தே, ஹர்திக் பாண்டியா, நட்டாசா, ஆமீர் கான், கிரண் ராவ், சமந்தா நாக சைதன்யா, ஜெயம் ரவி, ஆர்த்தி, தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் என்ற வரிசையில் தற்போது AR ரஹ்மானின் பெயரும் சேர்ந்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.